ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த வீடியோ வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஏன்னா ஒரு செடிக்கு வந்து ஒட்டு வைக்கிறோம். அந்த வீடியோ உங்களோட இதில் இணைச்சிருக்கிறேன், பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இந்த வீடியோக்களும் எடுத்து கிட்டத்தட்ட 2 வாரம் ஆயிடுச்சு. அதான் சரி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடலாமேனு சேர்க்குறேன். காசிம ரோஜா நல்லாவே பூத்துருக்கு. இன்றைக்கி அதெல்லாம் கட்டிங் பண்ணணும். இவங்களாம் இப்போ புதுசாக வந்திருக்கிற முட்டுக்கள் டபுள் ரோஸ். இதுவும் காஷ்மீர் ரோஜா தான். இன்றைக்கி எல்லாத்தையுமே கட்டிங் பண்ணிவிட்டு செடியும் கொஞ்சம் கட்டிங் பண்ண போகிறோம். கட்டிங் பண்ணி விட்டுறலாம். கொஞ்சம் அஸ்வினி பூச்சி தொல்லையாக இருக்குது, அதனால் கட்டிங் பண்ணி விட்டுறலாம். இது வந்து புதுசாக வாங்கின ரோஜாப்பூ மொத மொத முட்டு வந்திருக்கிறாங்க. ஆரஞ்சு கலரு, இதுவும் ஆரஞ்சு தான். இது ஏற்கனவே வந்து பொடிப்பூ நல்லாவே பூத்துருக்கு. செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குதான்னு பார்க்கறதுக்கு நம்ம அந்த முட்டு இலை அந்த தண்டில் இருக்கிற துளிரை பார்த்தாலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் செடி வந்து ஆரோக்கியமாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது. இருக்கிறாங்க. இதுவும் ஒரு ஆரஞ்சு கலர் தான், நெருக்கமான பூவு. இது வந்து மஞ்சள் ரோஜா இருக்கிறாங்க. சரியா? இதில் வந்து எந்த ஒரு முட்டுமே இல்லை. இதில் நல்லா துளிர் இருக்கிறாங்க. நம்மளுக்கு செடிகள் ஆரோக்கியமாக இருக்கணும்னா அந்த தண்டெல்லாம் துளிர் வரணும், அப்போ தான் நம்மளுக்கு ஹாப்பியாக இருக்கும். இது வந்து இது ஒரு வகையான செடி, கனாமர கலரில் இருக்கும். இது வந்து எல்லா செடியுமே மொட்டையாக்கி விட்டாச்சு. ஆனால் எந்த ஒரு துளிரும் அந்த அளவுக்கு வரலை. இந்த லேசாக இருக்குது பாருங்கள், அவ்வளோதான். ஆனால் அது ஆரோக்கியம் இல்லாமல் போய்கிட்டு இருக்குது. அது என்னென்னு கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பார்த்து கவனித்து செய்யணும், அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து நம்ம காஷ்மீர் ரோஜா ஃபுல்லாக எல்லாத்தையுமே நம்ம எடுத்துருவோம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். காஷ்மீர் ரோஜா நம்ம 2-3 செடியில், இது வந்து 2 செடியில் உள்ளது, இன்னொரு செடியில் உள்ளது அப்புறம் தான் எடுப்பேன். மொத்தமாக இப்போ வந்து எடுத்துடலாம். காஷ்மீர் ரோஜாவை எடுத்துட்டு இந்த 2 செடியில் வந்து நிறையா அஸ்வினி பூச்சி இலைகள் பின்னுக்கு பார்த்தீங்கன்னா இருக்குது. நம்ம அடிக்கடி வேப்பெண்ணெய் கரைசல் தெளிக்க முடியல, திடீர்னு செடியில் வந்து இலைகள் ரொம்ப பழுக்குது. இஞ்சி அது போட்டு தெளிச்சா கூட சில நேரத்தில் இலைகள் இது பண்ணுது. இது வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு நாள், 2 வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம வந்து வேப்பெண்ணெய் கரைசலாக தெளிச்சோம்னா ஒன்றும் ஆகாது. நம்ம ஒரு நாள் விட்டு விட்டு செய்யும்போது செடியை வந்து ரொம்ப குண்டி போயிடுது. அதனால நான் என்ன செஞ்சேன்னா பூக்களை எடுத்தாச்சுல, பரவாயில்ல, பழைய செடி தானே. அதனால் பழைய தண்டுகளை இலை எல்லாத்தையுமே நல்லா பெரிய செடியாக தான் இருக்கனால எல்லாத்தையுமே நான் கட்டிங் பண்ணி விட்றேன். அதுக்கப்புறம் புதிய தளிர் வரட்டும். இந்த அஸ்வினி பூச்சியிலேருந்து இது ஒரு வழி நம்ம செடியை காப்பாற்றுறதுனால. பெரிய செடியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நல்லா தாராளமாக கட்டிங் பண்ணி விட்ருங்க. இந்த பாருங்கள், இலையில பாருங்களேன், நம்ம பூச்சி மருந்து அடித்தா நம்மளுக்கு குறையுது, இல்லைன்னா மறுபடியும் வந்துடுது. வேப்பெண்ணெய் கரைசல் அடித்தோம்னா குறையுது, மறுபடியும் வந்துடுது. ரொம்ப சில இது ரொம்ப அப்பி போய் இருக்குது. இதெல்லாம் வேப்பெண்ணெய் கரைசல் அடித்து நம்மளுக்கு வந்து லேசாக இருக்கிறது. நம்மளுக்கு ஒரு நாள் விட்டு விட்டு அடிக்கிறதுக்கும் நம்மளுக்கும் முடியலை. அதனால வேறு செடிக்கு வேறு அது பரவுது. அதனால் நான் என்ன செஞ்சேன், இப்போ வந்து இதை எல்லாத்தையும் வெட்டி விட்டாச்சு. ஓகே, எல்லா செடியுமே வெட்டியாச்சு. காஷ்மீர் ரோஜா நம்மளுக்கு மேலே வந்து 3 செடி இருக்குது. 3 ரோஜா செடியுமே எல்லா பூக்களையும் எடுத்துகிட்டு கட்டி பண்ணி விட்டாச்சு. ஓகே, இன்றைக்கி நம்ம கொடுக்கக்கூடிய பயிரூக்கி வந்து ரொம்ப ஈஸியான பயிரூக்கி. நம்ம வந்து இட்லிக்கு வந்து அரிசி உளுந்து ஊற வைப்போம்ல, வெந்தயம் எல்லாமே, அந்த தண்ணியை வந்து ஒரு 3 அலசு அலசி எடுத்தோன்னா நம்ம வந்து அரிசி ஊற வைப்போம்.
அதை வந்து எடுத்து வச்சு புளிச்சதோட இதை விட இன்னொரு 3 மடங்கு தண்ணி கொடுத்து நீங்கள் வச்சுக்கிறணும். சரியா? நம்ம வந்து இட்லி தோசைக்கு ஊற வைப்போம், ஆப்பம் இதெல்லாம் ஊற வைப்போம், பருப்பு ஊற வைப்போம், எந்த தண்ணியாக இருந்தாலும் சரி. அதனால் புளிச்சதோடு நீங்கள் கொடுங்க. ஊற்றி வச்சாச்சு, 2 நாள் ஆகுது, நல்லா புளிச்சு போயிருக்கு. இது வந்து இப்போ காவாலி தானே இருக்குது. இதில் என்ன செய்யுங்க, முக்காவாலி தண்ணியை ஊற்றி செடியில் கொடுங்க. இப்படியே கொடுக்கக்கூடாது, கொடுத்தீங்கன்னா அது வந்து செடி வந்து செத்து போயிடும். அதை பார்த்துக்கணும். சரியா? அந்த மாதிரி பார்த்துக்கிறோங்க. இது வந்து கஞ்சி, அதாவது பழைய சோறு குக்கர் கழுவுற இது அது இருக்குது. இது கழனி தண்ணி இருக்குது, இன்றைக்கி உள்ளது. அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை வந்து புளிக்க வைப்போம். நம்ம வீட்டில் கொஞ்சம் தான் இருக்கும். நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நாங்கள் 3 பேர் தான், கொஞ்சம் தான் இருக்கும். அதனால் நம்மளுக்கு இவ்வளோ தான் வரும் ஒரு நாளைக்கு கழனி தண்ணி. இந்த தண்ணியை இது இப்போ புளிச்சு போயிருக்கு. இதை வந்து முக்கால் வலி தண்ணி கொடுக்கணும். இப்போ காவாலி இது இருந்துச்சுன்னா முக்கால் வலி கொடுக்கணும். ஓகேயா? 1க்கு 3 மடங்கு தண்ணி கொடுங்க போதும். ஒரு பகுதி கழனி தண்ணி, புளிச்ச கழனி தண்ணி, சோறு வடித்த தண்ணி இருந்துச்சு அப்படின்னா 3 மடங்கு 4 மடங்கு தண்ணி கொடுங்க. அது நல்லது செடிக்கு கொடுக்கும்போது. நான் சின்ன சின்ன கப்பில் சின்ன சின்ன ரோஜா செடி, சின்ன சின்ன செடியெல்லாம் வந்து கொல்லை பக்கம் வச்சுருப்பேன். சரியா? நம்ம அடுப்படி ஜன்னலை திறந்தா இந்த ரோஜா செடி இந்த இதெல்லாம் நம்மளுக்கு அப்படியே தெரியும். பார்த்துக்கிட்டே சமைக்கலாம். ஆனால் இங்கே வந்து சரியான காற்று மழையும் அப்படி இது ஒன்று எல்லாத்துக்கும் தாங்கித்தான் அது வளருது. சின்னதுலேருந்து இதுலேயே பழக்கிட்டேன். அதனால் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு நாள் தண்ணி ஊற்றலைனாலும் எதுவுமே ஆகாது, நல்லாவே இருக்கும். ரொம்ப பராமரிப்பு தேவையில்லை. ஒரு மரத்துலேருந்து நம்ம எப்படி ஒட்டு போடலாம், இன்னொரு செடியை எப்படி ஆக்கலாங்கிற வீடியோ பார்க்கலாம். செஞ்சு பாருங்கள். இது வந்து 100% ஒர்க் அவுட் ஆகும். இந்த மாதிரி சின்ன பாட்டில் எடுத்துக்கிறங்க, செடிகளை பொறுத்து எடுத்துக்கிறங்க. ஓகேயா? அந்த குச்சியை பொறுத்து. இது வந்து 500 மில்லி பாட்டில், சாதாரண தண்ணி பாட்டில் தான். அதை மூடியில் காவாசி வெட்டி போட்டுருங்க. இது நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ அதோட என்ன செய்யும், கத்திரிக்கோலை வச்சு இந்த வெட்டின பகுதி வந்து தூர் வரைக்கும், தூரில் வந்து பாதி வெட்டணும். அந்த மாதிரி வெட்டிடுங்க. அந்த மாதிரி வெட்டி வெட்டி வெட்டிட்டு நடுக்க லேசாக அப்படியே ஓட்டை போட்டுருங்க. அதில் நம்ம தண்ணி ஊற்றணும், அதனால் ஓட்டை போட்டுருங்க. ஓகே, இதுலேயே கப்பும் செய்யலாம். நம்ம ஜூஸ் கப்பு இருக்குல்ல, கடையில் வாங்கிட்டு அதுவும் செய்யலாம் இந்த மாதிரி. அதோட அவ்வளோ. இதில் நீங்கள் மண்ணை வச்சு நீங்கள் நம்ம வந்து அதில் வைக்கணும், அவ்வளோதான். காரவங்க வந்து இது வச்சுருக்காங்க, அது என்ன, இந்த மாதிரி வாயில வேண்டாம் வெட்டி உள்ள இருந்தால் தேவையில்லைன்னு சொன்னாங்க. செம்மண் அதில் வச்சு தான் அவங்க வந்து ஒட்டு வைப்பாங்க. அதனால் செம்மண் தான் நம்ம வீட்டில் இருக்குது, கொஞ்சம் வாங்கி வச்சது. அதை வந்து வைக்க போகிறாங்க. இந்த மாதிரி வைக்கிறேன்னா வச்சுக்கிறலாம் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி பாட்டில் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறலாம். ஏன்னா நல்லா சாஃப்டான பாட்டில் தானே, நம்ம சின்ன இதுக்கு தக்கன அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், பெருசுக்கு தக்கன இது பண்ணிக்கலாம், இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஏன் என் வீட்டுக்காரங்க இப்படி ஒட்ட பழகிக்கிட்டாங்க அப்படின்னா, சில நேரத்தில் செடியை வந்து வெட்ட வேண்டிய சூழ்நிலை வரும். சில நேரத்தில் இணல் உளுந்துரும், இடத்த மாற்றி வைப்பாங்க. அப்போ அந்த செடி செத்து போயிடும். 10 வருஷம் முன்னாடிலாம் எத்தனை செடி செத்து போச்சு தெரியுமா, இடத்த மாற்றி வச்சு. இப்போ வந்து ஒட்டு போட்டாச்சு, அதனால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஒரு செடிக்கு பதிலாக இன்னும் 2 செடியை உற்பத்தி பண்ணி வேறு இடத்துல வச்சிடுறாங்க. அதனால் நம்மளுக்கு கவலை இல்லை. இப்போ செம்மண் இருக்குது. அந்த செம்மண்ணில் வந்து அதை உள்ளுக்கு வச்சு நம்ம வந்து அப்படியே அந்த செடி எந்த மரத்தில் ஒட்டு வைக்கிறோம். ஒரு கயிறு வேணும்.
கோகோ பீட் இருந்தால் போடுங்க. என்கிட்ட தேங்காய் நார் தான் இருக்குது. அதை கட்டிங் பண்ணி அந்த செம்மண்ணில் மிக்ஸ் பண்ணுறாங்க. அவ்வளோதான். ஒரு வலை வேணும். வலை இல்லை அப்படின்னா பிளாஸ்டிக் பேக்கை வெட்டிக்கிறேங்க. ஓகே, எப்படியோ செஞ்சுக்கிறேங்க. இல்லைன்னா வெறும் பிளாஸ்டிக் பாட்டில் இருந்தால் கூட போதும். அந்த மாதிரி செய்யலாம். இல்லை மரத்தில் அப்படியே மண்ணை வச்சு செய்யலாம். அப்புறம் கத்தாழை ஜெல் வேணும். இவ்வளோ தான் பொருள். ஒரு சின்ன மரத்துக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகும். 3 வாரத்துலேருந்து ஒரு மாதத்துல உங்களுக்கு வந்து 2 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி மட்டும் ஊற்றிடுங்க, மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் இது கரெக்டாக நீங்கள் கவனித்து செய்யணும். இந்த எந்த செடி மரம் செடியில் நீங்கள் வந்து ஒட்டு வைக்கிறீங்களோ அதை லேசாக நீங்கள் என்ன செய்யணும், அறுத்து விடணும். மேத்தோலை மட்டும் லைட்டாக நல்லா சொனப்பான கத்தியை வச்சு லேசாக அப்படி கீறி விடணும். ஓகே, அந்த மாதிரி கீறி விட்டு மேத்தோலை மட்டும் அப்படியே நடுவுக்கு அப்படியே வவுந்துடணும். எத்தா பெரிய மரமாக இருந்தாலும் நீங்கள் செய்யலாம். இதே முறையை செய்யலாம். இந்த மாதிரி வவுந்துடணும். வவுந்து அதை அப்படியே எடுத்துடணும். உள்ளுக்குள்ளே இருக்கிற மரத்துக்கு எந்த ஒரு கீறலும் வரக்கூடாது. மேத்தோலை மட்டும் நீங்கள் வவுந்து எடுத்துடணும். இதுதான் ஒட்டு போடுற முறை. முக்கியமான ஸ்டெப்பு இதுதான். நல்லா கவனித்து பார்த்துக்கிறங்க. ஓகே, இதில் வந்து ஆலிவேரா ஜெலை தடவுறாங்க. இன்னும் கடைசி ஸ்டெப் இருக்குது. இதையும் கரெக்டாக நீங்கள் பார்த்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% ஒர்க் அவுட் ஆகும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் அதில் வந்து மண்ணை வைக்கணும். மண்ணை வச்சு மண் வந்து நீங்கள் இந்த மாதிரி வலையிலையும் வைக்கலாம், பாட்டில்லையும் வைக்கலாம். ஒரு பிளாஸ்டிக் பை இருந்தால் கூட நீங்கள் மண்ணை அதில் வச்சுட்டு கூட அதை அப்படியே சுற்றலாம். எப்படி வேணுமோ செஞ்சுக்கலாம். இது ஒரு வகையான ஒட்டு போடுற முறை. அவ்வளோதான். இந்த மாதிரி ஒட்டு போடுற முறை பல மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன். என் வீட்டுக்காரவங்க இப்படி செய்கிறாங்க இந்த மரத்துக்கு. ஓகேயா? ஆனால் சில நேரத்தில் கப்பு, ஜூஸ் கப்பில் அப்படியே வச்சு செய்வாங்க. சில நேரத்தில் இப்படி செய்வாங்க, பாட்டிலை வெட்டி செய்வாங்க. ஸ்ட்ரோ சின்ன செடியாக இருந்தால் ஸ்ட்ரோவை வெட்டி அப்படியே செய்வாங்க. இந்த மாதிரி பல வகையாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம ரோஜா செடியை தான் இதுக்கு மேலே செய்ய சொல்லணும். செஞ்சு அதில் வெற்றி அடைஞ்சிட்டா ரொம்ப சந்தோஷம். பெரிய பெரிய மரங்களுக்கு தான் செய்கிறாங்க, பெரிய செடிகளுக்கு செய்கிறாங்க. ஆனால் சின்ன செடியை நாங்கள் என்ன ட்ரை பண்ணி அவங்க பார்க்கல, பார்த்தாங்களான்னு தெரியலை, ஒர்க் அவுட் ஆச்சான்னு தெரியல. அதோட அந்த பாட்டில்லையே வந்து இந்த வெட்டின பாட்டில் இருக்குல்ல, அதுலேயும் வந்து நல்லா மண்ணை வச்சு நல்லா கயிறு வச்சு நல்லா கட்டிடுறாங்க. நல்லா லைலோன் கயிறு நரம்பு வச்சு கட்டிடுறாங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் 2 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி மட்டும் மேலே ஊற்றணும். அவ்வளோதான். இப்போ இது வந்து நம்ம ஏற்கனவே போட்டு வச்சோம், ஏற்கனவே ஒட்டு போட்டோம். கப்பில் தான் போட்டிருக்கோம் பாருங்கள். அது நல்லா வேர் தெரியுது பற்றியில. ஏன்னா கீழே வந்து அந்த தண்டுலெல்லாம் வந்து துளிர் வந்ததோடையே வேர் வந்துடும். கரெக்டாக 3 வாரம் தான் ஆகுது, நல்லா வேர் வந்துடுச்சு. இதுக்கப்புறம் இதை வெட்டி நம்ம வந்து இன்னொரு செடி ஆக்கிக்கலாம். ஆனால் பெரிய செடி இது. நம்ம வந்து அந்த ஒட்டு போட்ட அரளி செடி வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 அடி 9 அடி இருக்கும்னு நினைக்கிறேன். அது மேலே நம்ம வந்து ஆக மேலே இருக்கிற செடி நல்லா பக்கம்படமாக நல்லாவே இருக்கும். அதை நான் உங்களுக்கு என்னென்ன காட்டலை, நான் அதை கீழே இறக்கி வெட்டி வச்சதோட நான் காட்டுறேன். இப்போ நல்லா வேர் வந்துடுச்சு, நல்லா தளிர் வந்துடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வெட்டி இன்னொரு செடி ஆக்கிடலாம். அது நல்லா பெரிய செடி. நம்ம ஒட்டு போட்ட செடி வந்து பாதி இப்போ நம்ம கட்டி பண்ணிட்டாலே இது கீழேருந்து மேலேயே வந்து ஒரு 5 அடி இருக்குது. அதுக்கு மேலே இன்னொரு 4 அடி இருக்குது. அதுக்கு மேலே உள்ள செடியை இப்போ நம்ம வெட்டி எடுக்க போகிறோம். ஓகே, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Happy gardening, bye, see you.